Hi, நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக ஒரு சூப் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். Drumstick carrot soup. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ட்ர ட்ரம்ஸ்டிக் இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரெண்டு இல்லை மூணு கேரட் எடுத்துக்கலாம். இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இது கூட ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடலாம். இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது இப்போது ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காவை மட்டும் தோலை நீக்கிட்டு இது கூடவே சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பிளெண்ட் பண்ண இந்த சூப் மிக்ஸ்சரை ஒரு ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை ஒரே ஒரு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப் மிக்சர் இப்போது ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி இதை நம்ம குக்கரில் விசில் விசில் வர வச்சுருக்கோம். ஆனால் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போது இது இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக drumstick carrot soup ready ஆயிடுச்சு. ட்ரம்ஸ்டிக் பல்ப்பை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப். இதில் ஆயில், பட்டர், கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.